வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் பாடநூல் பத்தொன்பது பக்கம் பத்தொன்பதில் இருக்கிற முளைப்பாரி பாடல் ராகத்தோட பாட போகிறோம். செய்யுளையும் இப்படி பாடல்களையும் ராகத்தோடு பாடும் பொழுது மாணவர்களுடைய மனதில் எளிமையாக பதியும், கருத்துக்கள் எளிமையாக அவங்க புரிஞ்சு கொள்வாங்க, ஞாபகம் வச்சுக்கிடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே. ஒன்னாந்த நாளையில ஒசந்த செவ்வாய்க்கிழமையில, ஒன்னாந்த நாளையில ஒசந்த செவ்வாய்க்கிழமையில, ஓலக்கொட்டான் ரெண்டெடுத்து ஓடும் பிள்ளை தொண்டலிட்டு தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே. வாங்கி அந்த முத்துக்களை வாளியில ஊற வச்சு, வாங்கி அந்த முத்துக்களை வாளியில ஊற வச்சு, கம்பந்தட்டு ரெண்டெடுத்து கணுக்கணுவா முறிச்சி வச்சு தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே. சோளத்தட்டை ரெண்டெடுத்து சொல சொலையா முறிச்சி வச்சு, சோளத்தட்டை ரெண்டெடுத்து சொல சொலையா முறிச்சி வச்சு, மட்டாந்தொழு திறந்து மாட்டருவு அள்ளி வந்து தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே. ஆட்டாந்தொழு திறந்து ஆட்டருவு அள்ளி வந்து, ஆட்டாந்தொழு திறந்து ஆட்டருவு அள்ளி வந்து, கடுகுலையும் சிறு பயிறு காராமணி பயிறு தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே. மிளகுலையும் சிறு பயிறு முத்தான மணிப்பயிறு, மிளகுலையும் சிறு பயிறு முத்தான மணிப்பயிறு, முளை போட்ட ஒன்னா நாள் ஓரலையாம் முளைப்பாரி தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே. ஓரலைக்கும் காப்பு கட்டி ஒரு பானை பொங்கலிட்டு முளைப்பாரி போடுங்கம்மா தன்னா நானே போடுங்கம்மா, முளைப்பாரி போடுங்கம்மா தன்னா நானே போடுங்கம்மா, தையலரே ஒரு கொலவ தையலரே ஒரு கொலவ தன்ன நன்னே நான நன்னே தான நன்னே நான நன்னே தன்ன நன்னே நான நன்னே நான நன்னே நான நன்னே.
தன்னானே நானே தானே நானே தன்னானே நானே தன தன்னா நானே நானே. இந்த நாட்டுப்புற பாடல் ராகத்தோ இந்த ராகம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாடலில் ஒரு சில சேஞ்சஸ் ராகத்துக்காக பண்ணியிருக்கோம். நீங்களும் பாடி மகிழ்ச்சியாக இருங்க. Thanks for வாட்சிங்.